பட்டத்து இளவரசருக்கு முடிசூட்டு விழா நடக்கிறது. நானூற்று இருபத்தி ஏழு ஊர்க்கவுண்டர்கள், முப்பத்தி ஆறு கிராம மூப்பர்கள், சிற்றரசர்கள் கூடி தங்களை ஆளப்போகும் நாட்டாரை தேர்வு செய்து செங்கோல் அளிக்கிறார்கள். குடிபடைகளுக்கு அறுசுவை கறி விருந்து தயாராகிக் கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த நானூற்று இருபத்தி ஏழு மலை கிராமத்து மக்களும் தங்கள் இளவரசனை காண குவிந்திருக்கிறார்கள் மல்லிமோடு ராஜ்யத்தில். தென்பெண்ணை நதிக்கும் பாலாறு நதிக்கும் இடையில் கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் ஒன்றாக பரந்து விரிந்து கிடக்கிறது ஜவ்வாது மலை. அழகிய நீர்வீழ்ச்சிகள், ஓடைகள், அடர்ந்த வனங்கள் என மிக பழமையான தொன்ம அடையாளங்களை கொண்ட இந்த மலையில் நானூறுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் இருக்கின்றன. வேளாண்மையை தொழிலாக கொண்ட மலையாளி என்ற பூர்வ பழங்குடிகள் இங்கே வாழ்கிறார்கள். முதலமைச்சர், அமைச்சரென நாட்டில் இருக்கும் நிர்வாக அமைப்புகளுக்கு மத்தியில் தங்களுக்கென தனி அரசரை தேர்வு செய்து அவரது வழிகாட்டுதல் படி வாழ்கிறார்கள் இந்த மக்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா அமிர்திலேருந்து சங்கம் வரைக்கும், படவேட்டிலேருந்து ஏலகிரி மலை வரைக்கும் இந்த மலை கிராமங்கள் உள்ளடக்கிய பகுதி இது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு பத்து தலைமுறையாக வந்து இந்த நாட்டாமை, அதுக்கு கீழே சிற்றரச நாட்டார்கள், ஊரான்கள் மற்றும் மூப்பன்கள், இந்த மாதிரி ஒரு அந்த சிற்றரசாங்க ராஜாங்கமே எங்கள் மலையில் நடந்திருக்கு.
ஊரை வழிநடத்த மூப்பன்கள், தலைமை வகிக்க ஊரான்கள், முடிவெடுக்க சிற்றரசர்கள், எல்லோருக்கும் மேலே தலைமை நாட்டாரென ஒழுங்கமைக்கப்பட்ட ஓர் ஆட்சி நிர்வாகத்தை கொண்டிருக்கும் மல்லிமோடு ராஜ்யத்து மக்கள் இன்னும் மரபு மாறாத பசுமை வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். கடந்த எண்பத்தி நாலு ஆண்டுகளாக நானூற்று இருபத்தி ஏழு கிராமங்களையும் உள்ளடக்கிய மல்லிமோடு ராஜ்யத்தின் தலைமை நாட்டாராக இருந்தவர் சின்னாண்டி கவுண்டர். முதுமை காரணமாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அதன் பிறகு தலைவர் இல்லா நாடாக தடுமாறத் தொடங்கியது மல்லிமோடு. தலைமை நாட்டாரை மனிதர்கள் தேர்வு செய்ய முடியாது. இறைவனால் தேர்ந்தெடுக்கப்படுபவரே தங்களை ஆளத் தகுதியானவர்கள் என்று நம்புகிறார்கள் மலையாளி பழங்குடிகள். தங்களது தலைமை நாட்டாரை அடையாளம் காட்டும்படி குலதெய்வமான வேடவரிடமும் காவல் தெய்வமான காளியம்மனிடமுமே கேட்டுவிட முடிவெடுத்தார்கள். சிற்றரசர்கள், ஊரான்கள், நாட்டார்கள் முன்னிலையில் குறி கேட்கும் நிகழ்வு தொடங்கியது.
நாட்டாருக்கு வந்து சின்னாண்டி கவுண்டருக்கு வந்து மூணு மகன்கள். பெரியவர் பேர் வந்து வெள்ளிக்கண்ணன், நடுவில் ஒரு பேர் வந்து முத்துசாமி, சின்னவர் பேர் வந்து பெருமாள். இவங்களுக்கு யாரும் அந்த குறி வச்சு கேட்கும் போதும் சாமி வந்து அந்த பத்து வயசுக்குள்ள அந்த பத்து தலைமுறையாக வந்து பத்து வயசுக்குள்ளே தான் அந்த தலைமை நாட்டார் பொறுப்பு வந்து வழங்கியிருக்காங்க. செங்கோல் ஆட்சின்னு வழங்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அதுக்கு இவங்க வெள்ளிக்கண்ணுடைய ம.